சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் அனைவரும் மீண்டும் கட்சியில் ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள் என்பதை செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேச வந்த பதினான்கு எம்எல்ஏக்களுடனும் மூன்று மாஜி அமைச்சர்களுடனும் தெரிவித்திருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழுந்த பேரிடியாகவே அமைந்துள்ளது. நேற்றும் சரி இன்றும் சரி சட்டசபை கூட்டத்தில் தனித்து செயல்பட்டார் செங்கோட்டையன் அவர்கள். அதற்கான கேள்விகளை செய்தியாளர்கள் கேட்டபொழுது பதிலளிக்கவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்டபொழுது கோபத்துடன் அவர்தான் தனித்து நிற்கிறார், அவர்கிட்டே கேளுங்கள் என்று கோபத்துடன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்திருப்பார். ஆனால் நாம் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர்களிடம் கேட்டறிந்த பொழுது அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் முடிவு எடுத்திருப்பதாகவும், வருகின்ற சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் பதினெண்டு மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைய முடியும், திமுகவை தோற்கடிக்க முடியும் என்றும், ஏனென்றால் கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுகவின் செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியில் இருக்கக்கூடிய நிலையில் சரியான திட்டங்களும் செயல்பாடுகளும் திமுகவின் அரசால் கொண்டு வர முடியவில்லை. மேலும் புதிய கட்சிகளும் தமிழகத்தில் உதயமாகி இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றாலும் திமுகவின் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்றாலும் அதிமுகவின் தொண்டர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கைதான் இறுதியாக இருக்கும் என்று செங்கோட்டையன் அவர்கள் தெரியப்படுத்தியிருக்கிறார். ஏனென்றால் செங்கோட்டையன் அவர்கள் கூறுவதை நாம் மனதார ஏற்றுக்கொள்ளலாம். அதிமுக சிதறாமல் தொண்டர்கள் பிரிவினையாமல் இருந்திருந்தால் நிச்சயம் மக்களவை தேர்தலிலேயே வெற்றியடைந்திருக்கலாம். மூன்று அணிகளாகவும் நான்கு அணிகளாகவும் அதிமுகவின் தொண்டர்கள் பிரிந்து கிடப்பதன் காரணமாகத்தான் நாம் தோல்வி அடைகிறோம். இதை பலமுறை செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்திருக்கிறாராம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை பற்றி என்னிடம் பேசாதீர்கள் என்றும், மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனி செங்கோட்டையனுக்கு உயர்ந்த இடம் கொடுத்தால் நமது பதவிற்கே ஆபத்து வந்துவிடும் என்று கூறிதான் அவரை எண்பத்தி ஒன்பது மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனத்திலிருந்து செங்கோட்டையன் அவர்களது பெயர் நீக்கப்பட்டதும், கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் தலைமையிலான நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தின் பொழுது கலவரத்தை ஈடுபடுத்தியதும், மூன்றாவதாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணிக்கப்படுவதற்கு எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களது புகைப்படங்கள் இல்லாமல் முழுக்க முழுக்க அவரது சொந்த தொகுதியிலேயே எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படங்களை வைத்ததும் செங்கோட்டையனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் நேற்று வந்தவர் தான் எடப்பாடி, அதற்கு முன்னால் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து இருக்கக்கூடியவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். தற்பொழுது கடைசியாக பேச்சுவார்த்தைக்கு வந்தவர்களிடம் செங்கோட்டையன் கூறியது என்னவென்றால், அதிமுகவில் நீக்கப்பட்டவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று கூறியது சரி.